GK மணியை மாற்றக் கோரியும் தங்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்க வலியுறுத்தியும் பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பேரவையில் அமளி மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சட்டப்பேரவையில் இன்று இருமல் மருந்து விவகாரம் தொடர்பாக அதிமுக சார்பில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. அப்போது விளக்கமளித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், மத்திய பிரதேச அரசிடமிருந்து கடிதம் வந்தவுடன் காஞ்சிபுரம் மருந்து நிறுவனம் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை எடுத்துக் கூறினார். நடுவண் அரசு மற்றும் மத்திய பிரதேச மருந்து கட்டுப்பாட்டு அலுவலர் ஆகியோர் செய்ய வேண்டிய இந்த பணிகளை தமிழக அரசு விரைந்து செய்ததாக கூறினார். குழந்தைகள் இறந்த 25 நாட்களுக்கு பிறகு மத்திய பிரதேச அரசு தமிழக அரசுக்கு கடிதம் எழுதியதாகவும், கடிதம் கிடைக்கப்பெற்ற 48 மணி நேரத்தில் தமிழக அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கூறினார். ஒரு வார காலத்திற்குள் மருந்து நிறுவனத்தை மூடி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அதன் உரிமையாளர் கைது செய்யப்பட்டதாகவும் கூறினார்.
ஒரு மருந்து கொள்முதல் செய்யப்படுகிற போது அங்கிருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர் அந்த மருந்தை ஆய்வு செய்ய வேண்டும். இந்த மாநிலத்தில் இந்த மருந்தை நாம் பயன்படுத்தவிருக்கிறோமே, இது இந்த பயன்படுத்தினா என்ன பாதிப்பு ஏற்படுங்கிறத அங்க இருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர் ஆய்வு பண்ணணும், ஒன்றிய அரசாங்கத்தின் ட்ரக் கண்ட்ரோலரும் ஆய்வு பண்ணணும். அந்த மாதிரி ஆய்வே பண்ணாம இந்த மருந்து விற்பனையை அவங்க ஊக்குவித்த காரணத்தினால் இறந்த குழந்தைக்கு இவர்கள் அந்த மருந்து நல்ல மருந்துன்னு சர்டிபிகேட் தராங்க. இந்த குழந்தை இறந்திருக்கிற நிலையில் 4/9/2025 அன்னைக்கு அங்க இருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர், மத்திய பிரதேசத்து ட்ரக் கண்ட்ரோலர் என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்கிற அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இந்த மருந்து நல்ல மருந்துன்றார். நல்ல மருந்துன்னு விட்டுட்டதால 1ஆம் தேதி அதுக்குள்ள 25, நேற்றுக்கு வரைக்கும் அருள் சொன்னது மாதிரி 25 குழந்தைங்க இறந்திருக்கு. இவ்வாறு தகவல் பெறப்பட்ட 48 மணி நேரத்திலே அரசு துரித கதியில் செயல்பட்டதன் விளைவு இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த 126 மருந்துகளும் இன்றைக்கு தடை செய்யப்பட்டது, நிறுவனமும் மூடப்பட்டது.
தருமபுரி நகராட்சியில் உள்ள கொட்டாய்மேடு பகுதிக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டித்தர வேண்டும் அல்லது ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் அங்கு குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் கேட்டுக் கொண்டார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் KN Nehru, Dharmapuri நகராட்சியில் மிகவும் அவசியமானால் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டித்தரப்படும் என உறுதியளித்தார். இதேபோல திருவண்ணாமலை மற்றும் மேல்மலையனூர் கோயில்களுக்கு வரும் பிரமுகர்களுக்கு வசதியாக செஞ்சியில் சுற்றுலா மாளிகை அமைத்து தரப்படுமா என்று மயிலம் தொகுதி உறுப்பினர் சிவக்குமார் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு, இது தொடர்பாக ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். இதனிடையே GK மணியை மாற்றக்கோரும் தங்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்காத பேரவைத் தலைவரை கண்டித்து பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வெங்கடேஸ்வரன், சதாசிவம், சிவக்குமார் ஆகிய மூவரும் பேரவைத் தலைவர் இருக்கை முன்பு கீழே அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இது தொடர்பான கடிதம் பரிசீலனையில் இருப்பதாக பேரவைத் தலைவர் தெரிவித்தார். பின்னர் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வெங்கடேஸ்வரன், பாமக தலைவர் anbumani ramadoss பேரவைத் தலைவருக்கு எழுதிய கடிதம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
தமிழகத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அந்த மருந்து ஃபார்மா கம்பெனியில் உற்பத்தியான மருந்து அருந்தி 24, 25 பேர் இறந்துவிட்டார்கள். அது சம்பந்தமான ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் அடிப்படையில் எங்கள் சட்டமன்ற கொறடா ச. சிவகுமார் அவர்கள் கொடுத்துள்ளார். இன்றைய நிகழ்ச்சி நிரலில் அவர் கொடுத்துள்ளதும் செய்தி அந்த பட்டியலில் வந்தது. ஆனால் பேசும்போது மாண்புமிகு சபாநாயகர் அவர், பேரவைத் தலைவர் அவர்கள் அனைத்து கட்சிகளும் அனைத்து உறுப்பினர்களையும் அழைத்துவிட்டு எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ச. சிவகுமார் அவர்களை அழைக்கவில்லை. தொடர்ந்து எங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் பதிவு செய்து பேசுவதற்கும் வாய்ப்பு வழங்காமல் தொடர்ந்து எங்களை புறக்கணித்து வருகிறார். அது மட்டுமல்ல, நேற்று முன்தினம் கரூரில் நடைபெற்ற அந்த இறப்பு செய்தி சம்பந்தமாக நாங்கள் 3 சட்டமன்ற உறுப்பினர்களும் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தோம். அதற்கும் அழைக்கவில்லை, தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார். அதனால் சபாநாயகர் அவர்கள், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை கேட்பதற்கு 3 சட்டமன்ற தொடர்ந்து புறக்கணித்து வருவதாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டுமல்ல, மக்கள் பிரச்சனை சட்டமன்றத்தில் பேசாமல் வெளியில் பேசுங்கள், வெளியில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். இதெல்லாம் எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது.
மக்கள் பிரச்சினைகளை பேச பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு பேரவைத் தலைவர் அனுமதி மறுப்பதாக குற்றம் சாட்டினர்.